செட்டிநாடு வட்டாரத்தில் காங்கிரஸ் மானத்தை காப்பாற்றி தந்த தேவர் விருதுநகர் வட்டாரத்தில் ஜஸ்டிஸ் கட்சியின் அட்டகாசம் தாங்க முடியவில்லை என்று கேள்விப்படுகிறார். காங்கிரஸ் வேட்பாளர் காமராஜரை பட்டப்பகலில் விருதுநகர் பஜார் தெப்பக்குளம் ஓரமாக வீதியில் ஜில்லா போர்டு தேர்தல் நடந்த சமயத்தில் காமராஜரின் வேட்டியை உரிந்து விட்டு இரண்டு சண்டியர்கள் வேட்டியை இருபுறமும் மிதித்து கொண்டார்கள். வேறு இரண்டு பேர்கள் சாணியை உருண்டையாக உருட்டி முகத்தில் எரிந்து அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு மேலாக தற்போது இரவோடு இரவாக காமராஜரை காரில் கடத்தி கொண்டு போய் பட்டிவீரன்பட்டி சென்று அங்கே உள்ள சவுந்தரபாண்டிய நாடார் வாழைத்தோப்பில் கொலை செய்து புதைத்துவிட வேண்டும் என்று அவர்கள் முடிவு கட்டியிருக்கும் தகவல் பசும்பொன் தேவருக்கு கிடைக்க உடனே தேவர் விருதுநகருக்கு வருகிறார். அப்போது காமராஜருக்கும் தேவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தேவர் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய தலைவராக இருந்த காலம். காமராஜரை தான் சந்தித்து மேலே சொன்னவைகள் உண்மைதானா என்று கேட்கிறார் தேவர். அதற்கு காமராஜர், ஆமாங்கய்யா, அப்படித்தான் சொல்கிறார்கள் என்று பதட்டத்தோடு முத்துராமலிங்க தேவரிடம் பேசுகிறார். அன்று இரவு விருதுநகரில் தேசபந்து மைதானத்தில் பொதுக்கூட்டம். காமராஜருக்கு ஓட்டு கேட்டு தேவர் பெருமகனார் பேசினார். அந்த பேச்சில் தீ பறந்தது. இங்கே இருக்கிற நாடார் உறவின் முறை மகமை கடைக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சில லட்சங்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் தொண்டர்களை மிரட்டுவதாக கேள்விப்படுகிறேன். இருக்கின்ற சஸ்டிஸ் கட்சி பிரமுகர்கள் வீட்டுக்கு வெள்ளைக்கார அதிகாரிகள் வந்து போவதை சாதகமாக நினைத்து கொண்டு காங்கிரஸ் தொண்டர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்து கொண்டு நடந்தால் அதற்கு பின்விளைவு பெரிதாக இருக்கும். நாங்கள் வெள்ளக்காரர்களை எதிர்த்த கூட்டம். உங்களை எதிர்ப்பதும் உங்கள் நடவடிக்கைக்கு பதில் நடவடிக்கை எடுப்பதும் எங்களுக்கு முடியாத காரியம் அல்ல, விருப்பமான காரியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1936ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலின் போது காமராஜரை வேட்டியை உரிந்து படுத்திய பாட்டை கேள்விப்பட்டேன். சூழ்நிலை அந்த நேரம் இங்கு நான் வர முடியாமல் போய்விட்டது. இப்போது காமராஜரை கொலை செய்து தீர்த்து கட்டி விடலாம் என்று பேசுவதாக கேள்விப்படுகிறேன். காமராஜர் ஏழை தொண்டன் என்று இங்கே உள்ள ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்கள் நினைத்தால் அவர்களுக்காக அனுதாபப்படுகிறேன். காமராஜருக்கு பின்னால் காங்கிரஸ் மகாசபை இருக்கிறது. அந்த மகாசபையில் எங்களைப் போல் எந்தவித தியாகத்துக்கும் தயாராக உள்ள கோடான கோடி பேர் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதை மீறி காமராஜர் மீது ஒரு சிறு துரும்பு படுமையானால் இங்கே ஜஸ்டிஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வி. வி. ராமசாமி நாடாருக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், நீங்கள் வீதியில் நிம்மதியாக நடமாட முடியாது, இரும்பு கவசம் போட்டுக் கொண்டுதான் நடமாட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என தேவர் ஆவேசமாக பேசினார். அந்த பேச்சுக்கு பின்னால் தேவர் பெருமகனுடைய ஆட்களால் தனது உயிருக்கு ஆபத்து வரலாம், நான் கிராமங்களுக்கு போய் ஓட்டு கேட்கும் போது எனக்கு போலீஸ் பந்தோபஸ்து வேண்டும் என்று கலெக்டரிடம் வி. ராமசாமி அவர்கள் பதட்டத்துடன் கேட்டார். அதற்கு கலெக்டர், உங்கள் வீட்டுக்கோ நடத்தும் பொதுக்கூட்டத்திற்கோ பந்தோபஸ்து கேட்டால் நாங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் கேட்பது போல் ஓட்டு கேட்க போகும்போது போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்தால் தேவர் சாதாரண மனிதர் அல்ல, போலீஸோடு நீங்கள் ஓட்டு கேட்பதை போட்டோ எடுப்பார். ஜஸ்டிஸ் கட்சி போலீஸை வைத்து தேர்தல் நடத்துகிறது, போலீசாரை வைத்து மிரட்டி ஓட்டு கேட்கிறதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போவார். அதன் பின் எங்க நிலை என்னாகிறது என்று சொல்லி மறுத்து விட்டார். இதனால் வி. ராமசாமி நாடார் கிராமங்களுக்கு போய் ஓட்டு கேட்க முடியாத நிலையில் போட்டியிலிருந்து பயந்து கொண்டு விலகி கொண்டார். காமராஜர் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேவர் பெருமகனுடைய ஆதரவு மட்டும் அன்றைக்கு காமராஜருக்கு இல்லாமல் இருந்திருந்தால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது மாத்திரமல்ல, காமராஜ் அவர்களை ஜஸ்டிஸ் கட்சியினுடைய பெரும் புள்ளிகள் உயிரோடு விட்டு வைத்திருப்பார்களா என்ன? அவருடைய வாழ்க்கையே அஸ்தமனமாயிருக்கும். அன்றைக்கு காமராஜரை காப்பாற்றி அரசியல் வெற்றி பெற வைத்தவர் Pasumpon Muthuramalinga Thevar. பின்னாளில் தேவருக்கு காமராஜர் துரோகம் செய்தார் என்பது இன்னொரு வரலாறு. இதுபோன்ற முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் முக்கியமான வரலாறுகளை பதிவிட்டு வருகின்றோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.